உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடியுடைய மாணவ நண்பர்களே, பாண்டியராஜனின் பவர் ஆஃப் motivation. அடடா, இவங்களாமா அவங்க அப்பா அம்மா பாடுறா. டே, இந்த பையனோட அப்பா அம்மா தான்டா இவங்களாம். இந்த அப்பா அம்மாவா அவங்க பசங்க பொண்ணுங்க. இப்படி எத்தனை கேள்விகளை நம்ம கேட்குறோம். இந்த ஒத்த வார்த்தை தான். உங்களுக்கு நம்முடைய அப்துல் கலாம் ஐயாவை தெரியும், காமராசர் ஐயாவை தெரியும், தந்தை பெரியாரை தெரியும், புரட்சியாளர் அம்பேத்கரை தெரியும், சுவாமி விவேகானந்தரை தெரியும், நாட்டின் தந்தை மகாத்மா காந்தியை தெரியும். நிறைய பேர்த்துக்கு அவங்க அப்பா அம்மா பேர் தெரியுமா? ஏதோ கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியும், ஏன்னா பாடப்புத்தகத்தில் வந்ததுனால. இப்படி வாழ்க்கையில் வெற்றி அடைந்த மனிதர்களுடைய அம்மா அப்பா பேரெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? இதுலேருந்து என்ன ஒரு உண்மை தெரியுமா? சாதாரண அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்க தான் இப்படி மகத்தான மனிதர்களாக உருவெடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய அறிவாலையும் ஆற்றலாலையும் பண்பாலையும் குறிக்கோளாலையும். அப்படி ஒரு சாதாரண அம்மா அப்பாவுக்கு பிறந்த நீ ஏன் இந்த உன்னுடைய அப்பா அம்மாவை இவ்வளோ உயரத்துக்கு கொண்டு போக முடியாதுன்ற கேள்வியோடு புறப்படு. தாய் தந்தையோடைய இதயம்தான் தம்பி என் தங்கையே உனக்கு நல்லதொரு பள்ளிக்கூடம். அம்மாவுடைய கருவறை, வகுப்பு கருவறை, இந்த ரெண்டுலேயும் தான் மனிதன் வளர்ச்சி அடைகிறான். இந்த கருவறையிலேருந்து அம்மா பெற்று வெளியே அனுப்புகிறா. ஆசிரியர்ன்றவங்க வகுப்பறையில் உன்னை மீண்டும் ஒரு மனிதனாக்கி வெளியே அனுப்புகிறாங்க. இதுதான் ஒரு சாதாரண அம்மா அப்பாவுக்கு பிறந்த நீ. இப்போ நான் சொன்ன உலகத் தலைவர்கள், நம்ம நாட்டு தலைவர்கள், விஞ்ஞான தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள், சமூக சீர்திருத்தவாதி, இவங்க இடத்துக்கு ஏன் உன்னுடைய அம்மா அப்பாவை நீ கூட்டிகிட்டு போகக்கூடாது? உனக்குள்ளார சக்தி இருக்குது. அந்த தாய் தந்தை ஒரு துளியில் வளர்ந்தவன் தம்பி தங்கச்சி நீ. இரநூத்தி தொண்ணூறு நாள் இந்த தாயோட வயிற்றுல உருமாறி இரத்த சகதியோடு நீ வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்தை பார்த்துட்டு அப்படி வியந்து பார்ப்ப. அப்போ உன்னைய பெத்தெடுத்த அம்மாளுக்கும் அது காரணமான உன்னுடைய தந்தைக்கும் நீ என்ன கைமாறு செய்ய போகிற?
இல்லையா? ஐயன் வள்ளுவன் ஏ வரிசை எண் எழுபது, அந்த திருக்குறளை படினா நான் திருக்குறளை சொல்ல மாட்டேன். மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என் நோற்றான் கொல் என்னும் சொல். எழுபதாவது திருக்குறள். உன்னுடைய சாதாரண அப்பா அம்மா ஏன் இப்போ நான் சொன்ன உலக தலைவர்கள் வரிசையில் நீ ஏன் கொண்டு போக முடியாது? இந்த சாதாரண அப்பா அம்மாவுக்கு பிறந்த மகனா மகளா இவ்வளோ உயர்ந்த இடத்த போயிருக்கிறா. உனக்குள்ளர ஆயிரம் ஆயிரம் ஆயிரமான சக்திகள் இருக்குது. தயவு செய்து மறந்துடாத. நான் சொன்ன அத்தனை தலைவர்களுடைய அம்மா அப்பாலாம் சாதாரணமானவர்கள், சாதாரண தொழிலை செஞ்சவங்க. அவங்க மகனுங்களை இன்னைக்கு நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசுகிறோமே, அந்த அங்கீகாரத்தை உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு கொடுமா. தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம். எப்படியாப்பட்ட வாசகம் எல்லாம் காலங்காலமாக சொல்லிட்டு இருக்கிற அந்த வரிக்கு ஏற்ப சாதாரண அம்மா அப்பாவுக்கு நான் பிறந்துட்டோமே சார், என்னால் சாதனை பண்ண முடியுமா நினைக்காத. உன்னால் முடியும், உன்னால் முடியும். சாதாரண அம்மா அப்பாவை சரித்திர அம்மா அப்பாவை மாற்ற உன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்து. உனக்கு இருக்கிற தடைகளை உடை, நம்பிக்கையை விதை.